Hi Arun Pandi, hi, how are you? வாங்க, வணக்கம். என்ன அருண் பாண்டி, சாப்பிட்டியாப்பா? என்ன பண்ற? நல்லா இருக்கியா? வீட்டில் அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அப்பா இன்னைக்கு சைக்கிள் டிரைவ்ப்பா. இன்னைக்கு என்ன அப்படின்னா, காலையில எங்க ஊர்னா நான் மேரேஜ் பண்ணி கொடுத்த ஊர்ல வந்து ஒரு குழுவில் சேர்ந்தாச்சு. கவர்மெண்ட் குழுன்னு சொல்லுவாங்களா, அதுல ஒரு கூட்டம் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால சைக்கிள் வாங்கி சும்மா தான் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட நான் சும்மா சொன்னேன் இந்த மாதிரி கூட்டம்னு. அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, கிளம்பி சைக்கிள்லேயே போ அப்படின்ட்டாங்க. சரி சும்மா தானே கிடக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளில் தான் அப்படியே வச்சுட்டு மேம்பாலம் பைபாஸில் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு கூட்டத்தை முடிச்சுட்டு திரும்பி ரிட்டனு இப்போ தான் வீட்டுக்கே வந்தேன். வீட்டுக்கு வந்து இப்போ தான் சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஹாய் சொல்லுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதான் தூக்கமாக வருது, தூக்கம் வர மாதிரி இருக்கு. அப்படியே நினச்சிட்டே போயிட்டு இருக்கேன். வெறும் பைபாஸ்ல வெறும் வண்டி கார் கொயின் கொயின் போயிட்டு இருக்கு. அந்த கூட்டத்துல நம்ம மட்டும் சைக்கிளை மிதிச்சுட்டு போயிட்டு இருக்கோமே அப்படின்னு ஜாலியாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஆனால் உடம்புக்கு நல்லது. ஆனால் சைக்கிள் மிதிக்கிறது ஜாலியாக இருந்துச்சு. போயிட்டு இப்போதான் வந்தோம் வீட்டுக்கு. 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு மெசேஜ் போடுங்கப்பா. அருண் பாண்டி இருக்கியா இல்லையா? அருண் பாண்டி சும்மா தான் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டுட்டோம். வாங்க வாங்க பேசுங்க. மெசேஜே வரல, மெசேஜ் போடுங்களேன் யாராச்சும். இளவரசன் ஹாய் ஹாய் இளவரசன் வாங்க. இளவரசன், இந்த இளவரசன் வந்தாலே எங்க ஊர் பையன் தானா இல்ல வேற யாராதான்னு தோணுது. ஆமா, எங்க ஊர் பையன் தான். அஜித்குமார், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு பார்க்க இஷ்டம் இருந்தா பாரு, தள்ளி விட்டு போயிட்டு இரு, சரியா? தேவையில்லாம பேசிட்டு.
போன நேரம் பார்த்து மீன் குழம்பு இளவரசன். சரி போ, இருக்கட்டும். செஃபி hi hi, வாங்க பிரதர், வணக்கம். இளவரசன் தம்பி பேசுறீங்களா என் தங்கச்சி பேசுறியா? யார் பேசுறீங்க? ஆ அம்மா இருப்பாங்க, போய் கூப்பிடு. வீட்டுல தானே இருப்பாங்க, நீ கூப்பிட வேண்டாம், நீயே தானா போயிட்டு வரலாம். பிச்சிருவ மரியாதை ஓடிவிடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. தங்கச்சியா? ஹாய் வா கலைவாணி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கிளியர் இல்லையா? தங்கச்சி சாப்பிட்டியா தங்கச்சி? வேலையே இல்லை போல அஜித்குமார் உனக்கு. ம் நானே இங்க இருந்து சைக்கிளை மிதிச்சுட்டு போயிட்டு அங்கேருந்து டயர்டா வந்து உட்காந்துருக்கேன். தேவையில்லாத வார்த்தையெல்லாம் வருது, தலை வலிக்குது. நான் இப்பதாண்டி சாப்பிட்டேன் கலைவாணி, இப்பதாண்டா வந்தேன் எங்க ஊருக்கு போயிட்டு. கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்குறீங்க? கல்யாணம் தான் ஆயிடுச்சு, அதான் பொட்டெல்லாம் வச்சிருப்போமே, தெரியலையே உங்களுக்கு. மீன் குழம்பு தான் காலையிலே மீன் குழம்பு சாதம்லாம் வடிச்சிட்டு எங்க ஊருக்கு போனோம் சைக்கிள்லயே. ஹாய் யார் வாங்க வணக்கம். இல்லை இல்லை மதியம் லைவெல்லாம் கிடையாது ஆர்ஆர், சும்மா கொஞ்ச நேரம் போடுவோமே அப்படின்னு நினச்சிட்டு போட்டேன். ஆர்ஆர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நம்ம லைவ் எப்போதுமே 7 மணி 7 மணி 8 மணி அப்படிதான் லைவ். ஜெயக்குமார் ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். Nandini tailor hi hi Nandini, how are you? வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போதான் ஒரு லைவ்ல உங்க மெசேஜ் பார்த்துட்டு வந்தேன், அதே மாதிரி என்னோட லைவ் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. வரேன், நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்க, பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போட்டேம்மா, thank you நந்தினிமா, ரொம்ப நன்றி. நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க நந்தினி? இப்போதான் சாப்பிட்டேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டாச்சு ரவுடி? காலை சாப்பாடே இப்போதான் சாப்பிட்டேன், காலைல சாப்பிடல, இப்போதான் சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். மறுபடியும் ஊருக்கு போகிறேன், இப்போ ஊருக்கு கிளம்பணும், இப்போ ஊருக்கு போகிறேன். யாஷ் ஹாய், வாங்க யாஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கலைவாணி இருக்கியா? கசமுசா ஃபேனா? என்னடி இது, என்ன ஃபேனு இது? நான் உஷா ஃபேனு, ஏதோ ஃபேனோ கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன ஃபேனுன்னு எனக்கு தெரியலையே. ஹாய் ஃபேன், வாங்க வணக்கம். சென்னையில் போரூர்மா?